நாங்கள் வந்து வல்லம்படுகை பஞ்சாயத்து, வடக்கு வேலக்குடி கிராமம்.
ஆமாம்,
Pump set
தான் என்ன கிடைக்குதோ அதை அறுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
பாய்.
இதானே இந்த வண்டி சைடில் எப்படி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்க? டாப்பு ஸ்டிக்கர் ஒட்டலாமோ? ஆ,
திருமங்கலம் என்ற ஊருக்கு வந்துட்டு
அதே தான் அப்படியே டாப்பில் ஏற்றிடலாமா? வண்டிக்கு இல்லை அது.
மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் அடிக்க வந்தாச்சு. மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன் பாருங்க. இங்கே ஜிகிருதண்டா வந்து வேண்டி குடிப்போம். இதான் ஜிகிருதண்டா. மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லாம் நிற்கிறேன். இங்கே இருந்து ஒன்று சிதம்பரம் போகணும், இல்லாட்டி திருவண்ணாமலை போகணும். பார்ப்போம். உயர்ரத்த உணவகம் சாப்பிடலாம் தான், சாப்பிட்டுட்டு போகணும். ஹோட்டல் ஸ்ரீ நெட்வொர்க் டோல்கேட்டில் நிற்கிறேன். திருநெல்வேலியிலேருந்து மதுரை வந்து நான் எங்கே போகிறதுக்குன்னா திருவண்ணாமலை. இப்போ நேரம் போயிட்டு பண்ணுறது. திருச்சியில் ஒரு அண்ணா வந்திருக்கார் யாழ்ப்பாணத்துலேருந்து. அவரோட நான் இப்போ அவரை பார்க்கறதுக்காக வேண்டி நான் இப்போ சிதம்பரத்துக்கு போக போகிறேன். என்னென்னா சிதம்பரத்துக்கு இங்கே இருந்து உளுந்தூர்பேட்டை இந்த இடத்துலேருந்து விருதாச்சலம் போய் விருதாச்சலத்துலேருந்து மாற வேணுமாம். இரவு இரவா பயணம் பாருங்க. குளிர். கஜு விற்கிறேன். கஜு எவ்வளோக்கா?
முந்திரி வாங்கி போயா.
எவ்வளவு ஒரு பேக்கெட்டா?
100 ரூபா. ஆ, ஐயோ, கம்மி பண்ணி தரேன். எத்தனை பாக்கெட் வேணாம்?
போயிட்டு வா.
இல்லை இல்லை இல்லை, எத்தனை பாக்கெட் வேணாம்? இங்க பாரு,
உளுந்தூர்பேட்டை
போட்டோ எடுத்து யாக்கா நின்னியா எப்படியா?
இங்கே இருக்கு போல.
அப்பா, இங்க பாரு, இல்லை.
உளுந்தூர்பேட்டை பஸ்ஸுக்கு இப்போ நிறைய பஸ் நிற்கிது. பகுடியண்டா இலங்கை கார்டு வந்து இங்கே சில இதில் வேலை செய்யலை, பேலன்ஸ் இருக்குது. ஆனால் போட வந்து காசு வேற இல்லை. நாளைக்கு இன்டர்நேஷ்னல் கார்டு பிரச்சனை போல ஏதோ தெரியலை. இப்போ இருக்கிற காசை வச்சு இப்போ நான் இப்போ இங்கேருந்து சிதம்பரம் போக போகிறேன். என்னென்ன போகிறது? எங்கே போகிறாங்க? கோயிலுக்கு போகிறாங்க. பெரிய இடம் தானே. கஜுவிக்கணும் வச்சு என்னன்றா இந்த இடத்துல உளுந்தூர்பேட்டை பஸ் எடுக்கிறது. விருதாச்சலம் பஸ்ஸு. உளுந்தூர்பேட்டைக்கு வந்துட்டேன். அரசாங்க பேருந்து, தமிழ்நாடு அரசாங்க பேருந்து எடுத்து இப்போ நான் விழுப்புரத்துக்கு போகிறதுக்குரிய உளுந்தூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டு தான் வந்துட்டேன். என்னென்னா அங்காளி பக்கம் போய் நின்றுருந்தா எடுத்துருக்கலாமா பஸ். ஆனால் என்ன பிரச்சனை, அங்காளி பக்கம் நிற்க முடியாமல் போயிட்டு உளுந்தூர்பேட்டை பஸ்ஸில் ஏறிட்டேன். விருதாச்சலம் வந்துட்டேன். இனி இங்கே இருந்து எங்கே போக போகிறேன்டா, சிதம்பரம் போக போகிறேன். இதா போகுது உளுந்தூர்பேட்டை அம்மா சிதம்பரம் அகட்டா போகுதுடா பஸ். 30 ரூபா. சிதம்பரம் போது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து நீங்கள் விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட். இந்தா கார்த்திகேயன். இரவு 10 மணி ஆகுது. சமோசா வண்டி சாப்பிட்றேன். என்ன காரணம்டா, சிதம்பரம் போக போகிறேன். சிதம்பரம் போகிற பஸ்ஸில் ஏறிட்டேன். தோசை இரவு 12 மணி தோசை கடையில் நிற்கிறேன். தோசை நல்லா இருந்தது. இரவு 12 மணிக்கு தனி கடை வாணிய தெருவா. இதுக்கான அவற்றை வீடு கிடக்கு அந்த அண்ணன். உண்மையில தோசை 12 மணிக்கு சும்மா நல்லா இருந்தது. இரவு நேரம் சாப்பிட்றது, சாப்பிட்டுட்டு இப்படி நடக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கும். வந்தால் பாவம் வீட்டை பார்த்து கொண்டு இருக்க போகுது என்ன.
அபிராமி பொது சேவை மையம். இப்போ பார்த்தீங்கன்னா பூங்கோதைன்னு சொல்கிற ஒரு வீட்டுக்கு தான் வந்து நிற்கிறேன். அந்த அண்ணன் இப்போ வெளியில் வருவார் பாருங்க. நேரத்தை பார்த்தீங்கன்னா 12 மணி. இப்போ நிற்கிறார். வா வா வா, கதவு திறக்காம இப்படி வாரது.
இங்க பெரிய பேங்க்
இங்கே பின்னுக்கு இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் ஐயாண்ட வீட்டடிக்குத்தான். கிராமத்து வீட்டில் இருக்கிற வயல் தோட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நெல் போட்டிருக்கணுமோ பாருங்க, உழவு செய்கிற இதுகள் மெசேஜில் போட்டுருவோம்.
கட்டை அடிக்கிறாங்க.
சாலியந்தோப்புன்ற இடத்துக்கு வந்து நிற்கும் சிதம்பரத்தில். நல்லா தான் இருக்கு கிராமப்புறம். கிணறு ஓகே, நீங்கள் தெரியல.
எடுத்துலாம் காலையில் போனோம், 5 மணிக்கு போனேன்.
நெல் போட்டிருக்கணும்.
ஆமாம், தரிசனம்
இதோ பாருங்க,
தரிசனம்
ஃபுல்லாக வயல் வழி தான். நல்லா இருக்குது. ஏதோ எங்களோட ஊரில் இருக்கிற மாதிரியே ஒரு உணர்வாக இருக்குது.
மாமாவோட வந்தேன். ஆமாம், அந்த ஃப்ரெண்டும் வந்துருக்குறேன். நான் சொல்றது அந்த சொன்ன ஒரு ஃப்ரெண்டோட வாரேன்னு சொல்லி நாங்கள் திருவாலங்காடு வர பண்ண பின்ன இங்கே வரைச்சோன்னா இங்கே வந்துட்டான். இல்லை இல்லை, இந்த திருவாலங்காடுக்கு வாரேன்னு சொன்னார் ஒரு பையன்.
அந்த ஐயாண்ட தோட்டம் அங்கே வாரார். இந்தா 9 வயசுலேயும் பாருங்க இப்படி ஓட்டம் உண்டு. போமே அங்கே மட்டும் கோயிலோ பம்பு செட்டோ என்னென்ன எனக்கு இதை பார்க்க எப்படி ஞாபகம் இருந்தால், மடகஸ்காரில் ஒரு கிராமத்துக்குள்ளுக்கு வாங்கி போனேன். அந்த சேத்து நிலப்பகுதி, ஏதாவது நெற்பரப்பு தோட்ட காணிகள் மாதிரி அங்கேயும் இப்படித்தான் பெரிய தாழ்வு நிலப்பகுதியில் இருக்கும். ஆனால் அங்கே வாத்து அல்லது இது இல்லாமல் அதுகளுக்கு மேய விடுவினோம். அங்கேருந்து வந்து நாங்கள் இது
ஐயா
இப்படித்தான் நான் மடகஸ்காரில் போய் அதே ஞாபகம் தான் எனக்கு வருது. உள்ளுக்கு போய் புத்தாஞ்சி கொண்டு உள்ளுக்கு போகிறது பார்த்தீங்களே. கனடா அண்ணன் எப்படி செய்கிறார்? இவர் கனடாவிலேருந்து வந்திருக்கிறார். வாழைப்பத்தி எப்படிங்கிறார் வாங்க அப்படிங்கிட்டார்.
இப்படி
கனடாவில் இருக்கும் வாழைப்பத்தி.
கடால இல்லை,
ஆ
கடால வாழை இருக்கு, போத்தி இல்லை,
பொத்தி இல்லை. இலங்கைக்கு வாழைப்பத்தி சமைக்க போகிறார் போல இன்றைக்கு சமையல். இது பிஞ்சாக்குவேண்ணா முத்தலை.
இல்லை முத்து இல்லை முத்து.
இங்கே கயறு பிறந்தாலும் தான் பிரச்சனை.
இது வந்து என்ன வாழை இல்லைங்க, தேன் கதலி.
தேன் கதலி
இங்கே தேன் கதலிலாம் கூட வைப்பாங்க.
சேர
இதால போகிறவ இதாலே போகிறவ
எதால அந்த ஆள் எதால போகிறோன்றது தெரியும். இது என்ன அது கோயிலோ?
இதுக்காக தான் போகிற போல. என்ன
இதான் இது. இங்கே இதில் வைக்கட்டே. இது என்னடா கயர் பிள்ளை போகுது, புல்லுக்க வச்சுடுவோம்.
இல்லை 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 இதில் கீழே போய் எடுத்துட்டு போகும். இதை போக இதை வீடு இதெல்லாம் என்ன இதை முதல்ல பறக்கிறது.
கோண்டாவில் ஒரு விடாமட்டு போட்டுருவோமே யூடியூப்பில்.
போடு போடு ஐயோ
போட்டுட்டு திருப்பி வேற இயலாது உடையுமே. இது என்னத்தில் செய்து வச்சுருக்காங்க? ரொம்ப பம்பு செட்டுகளை பாருங்க, உங்க எல்லாம் போகுது. இது என்ன ராட்டியோ வீட்டுக்குள்ளுக்கு போகிற அவங்க சொல்லாமல் கொள்ளாமல். பார்த்தீங்களா, இந்த காலத்துல தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கிராமமும் மோட்டர் இதுக்காக நிற்கிறது பயமாக கிடக்கு. நான் கரண்ட் எப்படி எல்லாம் பயர்களை வச்சுக்க மாட்டேன். சோட்டை அடிச்சு வச்சுட்டான் வந்தான். தெங்க
இதில் என்ன முந்திலாம் படுத்துட மத்தியானம்
பெட்ரோலோ மண்ணெண்ணெய். நீங்கள் எவ்வளோ காலமா இங்கே வந்து போகிறீங்க?
வந்த மாதிரி வந்துக்கிட்ட ஒரு போகிற போகிற
நெல் போனால் பெருசாக எழுப்ப வரையில போல என்ன மழைக்கோ
அது சொன்ன பழுதா போச்சு. அடிக்க வெள்ளம் அடிச்சிட்டு போச்சு.
வெள்ளம் அடிச்சுது. இதாண்டி இது
என்ன சும்மா இப்படி இருக்கு
வெள்ளம் அவ்வளவு ஒன்றுண்டா இங்கே.
அந்த அடிச்சிருக்காங்க அந்த போட்டு
தான் அந்த ஒற்றை பெனை வேணுங்க. அதுக்கு பெனையண்டாலே யாழ்ப்பாணம் தான். ஆனால் இங்கே ஒரே ஒரு பெனை. ஆனால் பெனையாக தான் இருந்திருக்கணும் என்ன இங்கே.
என்னதான் நினைக்கிறேன்.
அங்காலேயுமா வெட்டி
இந்த பண்ணை விட அப்படி வருது
எல்லைக்கு வச்சுக்கிறேன். அங்கேயும் இப்படி தான் பெனைக்கு எல்லையெல்லாம் வைக்கிறது. இந்த அதில் ஒரு வாழை பற்றியோ? இல்லை இல்லை,
இடியல்
சும்மா.
இங்கே இங்கே அப்படி கொண்டு போகிறான்.
இது என்ன மரம்?
இது
வேம்பு.
ரொம்ப
எல்லாத்தையும் பிடுங்குறீங்க, என்ன விற்க போறீங்களோ? பாருங்க, இவரன் இந்த தோட்டத்தின் முதலாளி. இப்படி நடந்து வர தோட்டத்தை பார்க்க வந்திருக்கிறார். இவியல் பசுஞ்சானவோ இல்லாட்டி எரு போடுற உரம் போடுற தெரியல. கிட்ட போய் எடுப்போமா? என்னத்துக்காண்டி இது இப்படி வளராமல் நிற்குது ஐயா தோட்டத்தில்? இந்த இது நெல் வளர்ச்சி இல்லாமல் குன்றி போயிருக்கு.
அது பிடுங்கி நட்டது இதெல்லாம்.
நாற்று
அது ஆமாம், இதுதான் ஒரிஜினல். அதுலேருந்து பிடுங்கி நட்டது, அதனால் வளர லேட் ஆகும்.
ஒரிஜினல் விதைப்பு. இங்கே கூட விதைப்போ நாத்தோ?
விதைப்பு.
விதைப்பு.
ஆ, நாற்று கிடையாது, நடு கிடையாது.
ஓ இல்லை, எத்தனை மாதம் ஆச்சு இது?
இது 1.5 50 நாள் ஆச்சு.
வந்துருமோ? வெளியில் கதிர் வருமோ?
வரும். இன்னும் 50 நாள் இருக்குது.
என்ன பேர் இது? என்ன இனம்?
இது 100 110 நாள் இது.
110 நாள்டா, 3 மாதமும் 10 நாளும்.
ம் ம் இது குண்டு PPS 5ன்னு பேர் ரகம்.
என்ன இனம்? கேரளா குண்டரிசியோ? இல்லை,
குண்டு நெல்,
சிவப்பு.
சேப்பு கிடையாது. இதுதான் வீட்டுக்கு நம்ம கருப்பு கவுனி.
இதே அந்த கருப்பு கவனி.
இதே கருப்பு கவனி.
இதே இந்த நெல் தான் எல்லாம் அழிஞ்சு.
இது நல்ல இந்த தோசையை சுட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக
5-6 கருப்பு கவனி, கருப்பு கவனி.
ஆமாம், அது கருப்பு கருப்பாக
இருக்கும் உடம்புக்கு.
நேற்று தான் சாப்பிட்றாங்க.
இருக்கும்ல அரிசி. அது இந்த இது
கருப்பு கவனி நான் நினைக்கிறேன் கருப்பாக கிடக்கு ஏதோ நாட்டு அரிசி என்று.
அது
இதுவும் கூட வயலா கருப்பு கவனி? இதுவும் கூட இல்லை.
இது இருக்கிறது தான் என்ன கிடைக்குதோ அதை அறுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
இல்லை உங்களுடைய
இதுதான் என்ன கிடைக்குதோ அதை அறுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான்.
இல்லை உங்களோட வயல் இது.
இது எல்லாமே 5 ஏக்கர்.
இது உங்களோட தானே?
இது எங்களுக்கு தான்.
ஆ, நான்
என்னென்ன வேற இது இப்போ வேறு என்னென்ன?
நம்ம பவுண்ட்ரி எதுன்னா அந்த கொக்கு உட்காந்துருக்குல்ல,
ஓ
ஆமாம்,
அங்கேருந்து அந்த போஸ்ட் மரம் அப்படியே
ஆ,
அந்த போஸ்ட் மேடம்.
வந்து அங்கே ஒரு
அந்த தென்னை மரம்
அங்கே தென்னை மரம் கிடையாது.
அப்போ இடையில வரம்பு.
இது இந்த இதனுடைய எண்டு, இதனுடைய எண்டு அப்படியே அப்படியே வந்து அங்கே இந்த அங்கே கொக்கு உட்காந்துருக்குல்ல ஒன்று,
ஓ ஆ, அங்கால ரவுண்டு இங்கே ஒரு ஓ
ஆ, அப்போ கொக்கு தான் உங்களோட இல்லை.
அது பவுண்ட்ரி. அடுத்தது ஈஸ்ட் சவுத்து வந்து இது ஃபுல்லாக, நார்த்து வந்து இந்த இதனுடைய எண்டு.
கொக்கு. இது ஒருத்தருக்குமே எவ்வளோ குறைஞ்சது இது இருக்கும் காணி ஏக்கர்?
இது காணி வந்து 4 காணி. உங்களுக்கு காணி என்ன புரியுமா? ஏக்கரா?
ஏக்கர் ஏக்கர்
எங்களுங்க வரப்பு ஏக்கர் ஏக்கர்.
ஏக்கர் நெல் ஏக்கரா?
ஓ, நெல் ஏக்கர்.
அங்கே காணி தான் சொல்லுவோம், சமயத்தில் ஏக்கர்
வயல் தோட்டம்
வேறு நீங்கள் தானே போட்டீங்க.
ஆமாம் ஆமாம், வீட்டை கொண்டு போவோம்.
இவர் இவர். இப்போ நீங்கள் இது மட்டும் தானே
அந்த பக்கம் ஏதாவது பழுத்திருக்கா பழம் ஒரு வாழைத்தாரு?
நெல் மட்டுமா?
இல்லை முத்தெல்லாம் இருக்குது, பழுத்த மாதிரி தெரியாது, முத்தி இருக்குது.
நெல் மட்டுமா விதைப்புக்கிற நீங்கள்? நெல் மட்டுமா விதைப்பு, வேறு எதுவும் செய்யணும்?
நெல் தான், நெல் மட்டும்தான் இங்கே. அடுத்தது முடிஞ்ச பிறகு உளுந்து பயிர்,
உளுந்து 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 பாயிரம்.
ஆ
கரும்பும் போடலாம். அங்கே வரும்போது கரும்பு பார்த்தீங்கன்னா அதுவும் போடலாம் இங்கே.
ஓஹோ, அப்போ இதுதான் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து செய்த தொழிலா?
ஆமாம், நெல் மட்டும்தான், நெல்லும் உளுந்தும் பயிரும் தான்.
சூப்பர். தோட்டம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து அப்படியே சாப்பிட்லாம் போல என்ன தெரியுமே. இங்கே வேறுங்க, கனடாண்ட வயலுக்கு வந்து காலை புதைச்சி போட்டு நிற்கிறார்.
கனடா வயல்.
என்ன செய்யுதுங்க அது? என்னய்யா ஏதோ திருத்துறார் போல.
ஒரு தண்ணி இது மோட்டரை கூட போகிறோம். தண்ணி இல்லை இல்லை.
காணாதோ? அது சரி. ஓ, வரல தொடங்க உங்கள் அந்த வடிக்குது. அப்பா இல்லை, இங்கே ஓட்ட ஓட்டுக்கு நண்டு போல. பம்பு செட்டு இதான அந்த பம்பு செட்டு. தமிழ்நாடுகளில் பம்பு செட்டு அடிச்சுதான் சொல்கிற வேறு. இதை திறந்து விட்டா இந்த வயல் ஃபுல்லாக போகும். அப்படியே திறந்து ஓட்டி இருப்பிட்டோம்ண்ணா.
போயிடுவார்,
ஆ,
போயிடுவார்.
அப்போ நிற்கிறது
டைமிங்
செட் பண்ணி விட்றதோ? அடடா, பரவாயில்லையே.
இந்த ஃப்ரெண்டு
ஆ, என்னண்டா அந்த ஐயா வீட்டை போயிட்டு இந்தியாவில் ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் பாருங்க, கரும்பு தோட்டம் வயல்வெளி எல்லாம் இருக்குது.
இந்த பக்கத்து
இந்த இடத்துக்குள்ளே போய் பார்ப்போம் அப்படி இருக்கான்னு. இதுக்கெல்லாம் கரும்பு தோட்டம். இங்கே இருக்க கரும்பு பெரிய பெரிய கரும்பு. மொரிஷியஸில் வந்து சின்ன சின்ன, ஆனால் அங்கேயும் இப்படி தான். அங்கே நெல் போடுற குறைவு, கரும்பு தான். நெல் செய்யலாமாம். கொஞ்சம் பாருங்க, இது வந்து சின்ன ஒரு ஓடையால் போய் கொண்டிருக்கோம். இந்தா
கரும்பு பற்றி
ஆமாம்மா,
ஐயா வணக்கம்.
பற்றியா?
அதை பற்றி சொல்லுங்க. பொங்கல் வருது வாங்க.
என்ன மாதிரி இந்த ஊரை பற்றி சொல்லுங்க.
வெயில் வெயில் இங்கே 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 திரும்புங்கம்மா.
எந்த டிவியா?
இங்கே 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 சூரியனை பாருங்க.
நாங்கள் நியூஸு
இருங்க வரேன்.
சிலோன்லேருந்து வந்திருக்கிறோம்.
சிலோன்லேருந்து வந்துருக்குறீங்களா?
அந்த ஊரை பற்றி சும்மா தெரிஞ்சு கொள்வோம், நண்பர்களுக்கு கொண்டே காட்டுவோம்.
திரும்புங்க அப்பா. அந்த என்ன பேரம்மா உங்களோட? ம்
நாங்கள் வந்து வல்லம்படுகை பஞ்சாயத்து, வடக்கு வேலக்குடி கிராமம்.
ஆமாம். சரி, நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நாங்கள் வந்து விவசாயம்தான், விவசாயி தான்.
இங்கே நீங்கள் என்ன விவசாயம் இங்கே?
விவசாயியில் வந்து கரும்பு போட்டிருக்கோம். எங்கள் ஏரியாவில் வந்து கரும்பு நடவு, கரும்பு வந்து ஒரு வருஷத்து மகசூல் 10 மாதம்.
எங்கே போட்டிருக்கீங்க? கரும்பு. ஓகே. ஆ ஆ ஆ
நடவு வந்து ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டைம் நடவு நடுவோம்.
ஆ
அது விவசாயம் தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
ஓகே.
எங்கள் வீட்டில், எங்கள் ஊரில் வந்து விவசாயம் வந்து நிரந்தரமாகவே இருக்கும், பிரேக்கே போகாது.
ஆ
தொடர்ச்சியாக விவசாயம் தான். ம்
விவசாயம்தான் எங்கள் ஊரில். நடவு, உளுந்து, கரும்பு, இது மாதிரி விவசாயம்தான்.
கூடுதலாக என்ன விவசாயம்? கரும்பு தான் கூடுதலாக.
கரும்பு கூடுதல், கரும்பு, நெல், உளுந்து, இதெல்லாம் எங்கள் ஊரில் விவசாயம் நல்லா வந்துட்டு தான் இருக்கும்.
கரும்பும் நெல் நல்லா வருமா? ம்
ஏதோ இப்போ காற்று மழை வந்துச்சுன்னா வெள்ளம் அதிகமாக பாதிப்பு வரும் இங்கே, கொள்ளிடம் பக்கத்தில் இருக்கிறதுனால.
ஆமாம்.
அதில் நிறையா சேதம் அடைஞ்சு போயிடும். கரும்பு காற்று அடித்தா எல்லாம் உடஞ்சி போயிடும்.
ம்
அது நிறையா செலவு நட்டமாயிடும். நிறையா கழிலாம் வாங்கி நிறைய அதிகமாக
ம் இந்த முறை உங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை தானே?
பாதிப்பு வந்துருச்சு இப்போ ஒரு. ஏன்னா இந்த வருஷம் ஹைட்டாக வந்து கரும்பு வளர்ந்துருச்சு. நாங்கள் ஆரம்பத்திலே போட்டுட்டோம்.
ஆ
அதனால் ஒரு 6 அடி 7 அடி அளவு கரும்பு வந்துருச்சு.
ஆ
அதில் ஒரு சின்ன காற்று இப்போ இடையில அடிச்சது பாருங்க, அதில் வந்து எல்லாம் சாஞ்சு நிறைய செலவு, கழிலாம் வாங்கி ஊனி வச்சு நிறைய செலவாயிடுச்சு.
ஆமாம் ஆமாம். ஐயோ,
அதனால் அரசாங்கம் வந்து கரும்பு எடுத்துகிட்டு நேராக விவசாயிங்களை பார்த்து அந்த பணத்தை கொடுத்து,
அரசாங்கம் இந்த உதவி செய்யுமா? அப்போ அந்த நஷ்டம் என்று சொன்னால் தருவாங்களா?
அது என்ன ஒன்றும் உதவி செய்ய வேணாம். இந்த கரும்பு எடுக்கிறாங்கல்ல, அது வந்து நேராகவே யார் விவசாயி யார் பார்ட்டிக்காரங்களோ அவங்கள்ட்ட வந்து ஒப்படைச்சி அவங்க மூலியமாக கொடுத்துட்டா அது நல்லாயிருக்கும்.
ஆமாம்
இந்த இடைத்தரகர் மூலியத்தில் கொடுத்துட்டா அவங்க கமிஷன் வச்சு எடுத்துக்கிட்டு விவசாயிங்களுக்கு நஷ்டம் படுத்திட்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். உங்களுக்கு லாபம் கம்மியாக இருக்கும் என்ன?
இந்த ஊரில் எத்தனை இது குடும்பம் இருக்கிறோம்?
அதுதான். குடும்பமா எந்த ஊரில்?
நீங்கள்
இந்த இந்த
இது வந்து ஒரு வல்லம்படுகை பஞ்சாயத்து வந்து ஒரு
இந்த ஊரில்
வல்லம்பன்.
கவுன்சிலர் ஓட்டு 7000 ஓட்டு, 7000 7500 ஓட்டு உள்ளது கவுன்சிலர் ஓட்டு இங்கே.
ஆ ஐயோ.
அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. வல்லம்படுகைங்கிறது பெரிய பஞ்சாயத்து இது.
ஆ ஆ
இப்போ நீங்கள் இங்கே எங்கே போகிறீங்க?
இங்கே நான் வந்து வயலில் கரும்பு போட்டிருக்கோம்.
நீங்கள் இங்கே போகிற சொந்த வயலா?
அதுக்கு வந்து வெள்ளைக்காரங்க வந்திருக்காங்க, அதை பார்க்க போகிறோம்.
இது
வெள்ளைக்காரனா?
வேலை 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 செய்ய வந்திருக்காங்க.
வேலை கவர்மெண்ட்டு சொசைட்டி கரும்பு எடுக்க வந்திருக்காங்க.
வேலைக்காரன். ஆ ஆ
இதில் உங்களோட சொந்த கரும்பு தோட்டமா?
அது போகிறோம். ஆமாம், சொந்தம் இல்லை, குத்துவைக்கு போட்டிருக்கோம்.
குத்துவே போட்டுங்க. அதை நாங்கள் அந்த வீடியோ எடுக்கலாமா?
குத்துவைக்கு. அங்கே நீங்கள் வர முடியாது, உங்களால் இங்கே வழியே கிடையாது.
சேறு வாலி.
வழியில்
ஆமாம்,
சரி,
சகதியாக இருக்குமா?
சகதியாக இருக்கும்.
நாங்கள் அப்போ இதை எடுத்துகிட்டு போகிறோம்.
இதே இதுலேயே அப்படியே நின்று எடுத்துங்க.
இதில் எடுத்துட்டு இதை எடுத்துட்டு இது கூட தானே?
இது இல்லை இல்லை,
இல்லை, இது கூட இல்லை.
இந்த கரும்பு எடுத்து என்ன பண்ணுவீங்க நம்ம இங்கே?
பொங்கலுக்கு விற்பாங்க.
பொங்கல் வேறு வேறு
பொங்கலுக்கு மட்டும்தான் விற்கிறது
பொங்கலுக்கு அதானே
உற்பத்தி.
இல்லை?
உற்பத்தி கிடையாது. இதை கொடுத்துட்டு திரும்பி பொங்கலுக்கு மட்டும்தான் கரும்பு, வேறு எதுக்கும்
இது பொங்கலுக்கு மட்டுமோ?
இவ்வளோ கரும்பும் பொங்கலுக்கு போதுமா?
கிடையாது. எல்லாருக்கும் போதும். கவர்மெண்ட்டில் அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் வீட்டுக்கு இப்போ ஒரு கரும்பு ரேஷன் கார்டில் ஒரு கரும்பு 1 கிலோ பச்சரிசி கொடுக்குறாங்க பாருங்கள்.
அப்படியோ.
அதை மாரி கொடுக்குறது பொங்கலுக்கு வாங்கி விற்று படைக்கிறதுக்கு வாங்குறது, அது மாதிரி தான்.
ஆ ஆ
அப்போ கரும்பு எடுத்து இந்த சாறு எடுத்து செய்ய மாட்டாங்க, சீனி செய்ய மாட்டாங்க.
அதெல்லாம் இது கிடையாது. அது வந்து வெள்ளை கரும்பு தான், நானா கரும்புன்னு சொல்லுவாங்க, வெள்ளை.
அதெல்லாம் இப்போ கிடையாது. வெள்ளை கரும்பு. ரைட்டு. இது வந்து செங்கரும்பா?
இது சும்மா பொங்கல்.
இது வந்து பொங்கலுக்கு படைக்கக்கூடிய கரும்பு.
எது சுவையாக இருக்கும்?
இதுதான் சுவையாக இருக்கும்.
செங்கரும்பு என்ன நாட்டு கரும்பு தானே இது?
இது பொங்கல் நல்லா இருக்கு.
ஆமாம்
ஆ தெரியுது.
நாட்டுக்கரம்.
ஆமாம், இதுதான்.
சரி சரி
நன்றி அம்மா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
சரி, மிக்க நன்றி.
ஆ ரொம்ப நன்றி சார், நன்றி.
Okay okay.
நேரம் இந்த இதில் விளங்கப்படுத்தினவ தானே, அம்மாவுக்கு நன்றி. நன்றி அம்மா.
சரி நன்றி.
இப்போ இந்த அம்மா சொன்ன அப்புறம் இந்த இடத்துக்கு போய் பார்க்குறோம். பாருங்க, கரும்பு தோட்டம் அது இதெல்லாம் எனக்கு நல்லா இருக்குது. என்ன விஷயம் என்ன பாருங்க, பொம்பளையில கூடுதலாக அந்த தோட்ட தொழிலே இதுக்கு நாம் எங்கட ஊர் பொம்பளை நாடகம் பார்த்து கொண்டு
கரும்பு போடுறோம். ஓ, எங்கடா இங்கே கஷ்டப்பட்டு வேலையை
அங்கேயும் அப்படித்தான் அந்த காலத்தில். ஆனால் இப்போ வந்து இங்கே இலங்கையில் பார்த்தீங்கன்னா நாடகத்தை போட்டுட்டு இருப்பினோம்.
எப்படி பாருங்க.
பாருங்க இங்கே எப்படி எல்லாம் தோட்டம் செய்யணும்ண்டு. கரும்பு, செங்கரும்பு இதெல்லாம் இதுக்கு என்ன சீனி உற்பத்திக்கு இல்லையா? இந்த பொங்கல் வருது இல்லை, பொங்கலுக்கு அவன் தினம் இதில் அவனை நட்டு வச்சிருக்கேன். போய் பார்ப்போமே.
இல்லை கதிர் இல்லை.
விட்டுடுது இந்தா சரியா பாருங்க. பொங்கலுக்கு முதல்ல எப்படியும் சில அறுவடை இல்லை, பொங்கலுக்கு பிறகு அறுவடையாக இருக்கும். இந்தா பாருங்க, கதிர் விட்டுடுது. என்ன நெல்லுன்னு தெரியல, கட்டை நெல்லாக தான் இருக்கும். இங்கே நிறைய கதிர் விட்டுடுது. இங்கே ஹைவே வித்தியாசமான இது பம்பு செட்
இந்த இப்படி தான் பம்பு போடுவான். பம்பு செட்டு இங்கே போட்டு இந்த பம்பு போட்டு வச்சுருக்கணும்.
அதுலேயுமே இருக்குது பாருங்க கரும்பு.
இந்த கரும்பு அங்கேயும் இருக்குது. எல்லாரும் கரும்பு தான். அதெல்லாம் கரும்பு தான். கரும்பு நெல்
அதிகம் தமிழ்நாட்டில் பொங்கல் என்றாலே கரும்பு, கரும்பு என்றாலே பொங்கல். நெல்லும் வந்து கதிர் விட்டுடுது. எப்படியும் பிப்ரவரிக்கு முதல் அறுவடை செய்து விடுவினோம்.
ஒழுங்கா முன்னுக்கு இருக்கிறான்டா.
ஆவன் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்கிற வாழைத்தோட்டம், எஸ்பி கோயில் தெரு, எல்லாம் சிதம்பரம் கோயிலுக்குள்ளுக்கு தான். இங்கே புறா ஏற்றி கொண்டு வரா. கமலாக்காண்ட மெடிக்கல் பாருங்க, மெடிக்கல் ஷாப், தோடம்பழம், சாத்துக்குடி
இந்த விழுப்புரம் பஸ்
இதெல்லாம் வந்து நான் நேற்று காரைக்கால்.
இதாலே வந்தேன் நீ.
ஓ
ஆ தம்பி கூப்பிடுங்க.
ம் தெரியுமோ?
ஓ முருங்கையில கொடுங்க போகிறேன்.
ஒன்றுங்க தோட்டமே வச்சுக்கிங்க. கொய்யா மரம்
என்ன வேணும் உங்களுக்கு?
முருங்கையில கொடுங்க போகிறேன்.
புரியா?
முருங்கையில முருங்கையில
தெரியுமோ?
அவர் ஐயாண்ட காணிட்டாரு.
ஆ கொய்யா பழம் இல்லைண்ணே.
ஐயாண்ட காணி இந்த எல்லா மரத்துக்கு.
இந்த பாருங்க பூத்தோட்டங்கள் அது.
இந்த வாழைப்பத்தி இதுக்குள்ளேயும் ஒரு தோட்டம் தானே.
அதாவது பழைய வீடு நான் சொன்னேனே, 93ஆம் ஆண்டு அந்த வீடு தான் வந்தது.
ஓ,
இடிச்சு போட்டேன் பின்னால் வீடு. மஞ்சள்
சாப்பாடுக்கு பஞ்சம் இருக்கா ஐயாவுக்கு? மஞ்சள் வச்சு. இது கற்பூரவள்ளியே.
இந்த வழியை முருங்கை நாட்டு முருங்கையா இதைத்தான் நான் முறிக்க சொல்ல.
முருக்கமிலை,
அது வந்து இந்த முருங்கை நான் முறிக்க.
முருக்கமிலை முறிக்கிறேன் பாருங்க. இது வந்து கொலஸ்ட்ரால் அதற்கெல்லாம் நல்லா இருக்கும், நல்ல டேஸ்ட் சுவையாக இருக்கும். வேப்ப மரம் வளருது. எவ்வளோ பரப்பு இருக்கும் இது? ஒரு ரெண்டு பரப்பு இருக்கும் என்ன? ரெண்டு பரப்பு காணி நீளத்துக்கு கட்டி வச்சு பரவாயில்லை. மசுக்குட்டிகள் வர்ற இல்லையோ? முறுக்கங்க இல்லை. ஐயாண்ட வீட்டுக்கு பின்னுக்கே இருக்குது பாருங்க. சிதம்பரத்தில் இப்படி ஒரு இடமும்.